ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Prasanna Sabin channel. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் பார்ட் 3 தான் பார்க்க போகிறோம். பார்ட் 2 வந்து ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, செக்கப் பண்ண வீடியோ. இந்த பார்ட் 3யில் வந்து ஒரு என்ன அப்படின்னு சொன்னால், அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம், நானும் அக்கா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு டாம் அண்ட் ஜெரி வீடியோ போட்டிருக்கோம். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, லைக் பண்ணியிருக்கீங்க, எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thank you. இப்போது வந்து குவார்ட்டர்லி லீவுனால தம்பி வீட்டில் இருக்கிறதுனால நானும் தம்பியும் சேர்ந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். பார்ட் 2 3 உள்ளே போகலாமா? இந்த வீடியோவில் என்ன அப்படின்னு சொன்னால், சண்டே, அதாவது நாங்கள் சிஎஸ்சின்னு சொல்லியிருக்கோமா, சோஸ்திர பண்டிகை அப்படின்னு சொல்லிட்டு குற்றாலம் எங்கள் ஊர் பங்களா சுரண்டை அப்படின்னு ஏரியாவில் எல்லாருமே போவாங்க. போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்குமே ஆசை. ஆனால் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம், 7 மந்த்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சொல்லிகிட்டே இருந்தாங்க. இருந்தாலும் கிறிஸ்டின்ஸ் எல்லாம் அப்படி பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பிளான் பண்ணி எல்லாம் செஞ்சு கிளம்பி சண்டே ஏர்லி மார்னிங் கிளம்பியாச்சு. கிளம்பி ஒரு 10 o'clock bus stand போனோம். 1 hour நின்றுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், பஸ்ஸே வரல. கரெக்டாக 11 o'clock bus வந்துச்சு. 12 o'clock bus வந்து நான், அப்பா, தம்பி, பாப்பா, தங்கச்சி, தம்பி எல்லாரும் போயாச்சு. போயிட்டு கரெக்டாக குற்றாலம் தென்காசி ஸ்டேட் பஸ், இங்கே சுரண்டையிலேருந்து தென்காசி ஸ்டேட் பஸ் போய் அப்புறம் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து குற்றாலம் பஸ்ஸுக்கு மறுபடி இது பண்ணி போயாச்சு. முக்கியமான என்னென்னா, மு.க. ஸ்டாலின் பஸ் விட்டுருக்காங்க, ஃப்ரீ பஸ். அதனால் எங்களுக்கு யாருக்குமே டிக்கெட் கிடையாது, லேடிஸ்க்கு மகளிர் பஸ்ஸு. நாங்கள்லாம் போயிட்டோம். போயிட்டு கரெக்டாக 12:30க்கு நாங்கள் பூங்கால என்ட்ரானோம். பூங்கால என்ட்ராகி போனோடனே அப்பா காலையில் சிக்கன் குழம்பு எடுத்துருந்தாங்களா, ஒயிட் ரைஸு சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட்டோம். கிட்டத்தட்ட நான் 2021க்கு அப்புறம் 2024க்கு போயிருந்தேன். செமையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஃபுல்லுமே பார்க் ஃபுல்லுமே செம்ம கூட்டம், க்ரௌடாக இருந்துச்சு. எங்கள் பாப்பாவுக்கு ஃபுல்லுமே ஹாப்பியாக இருந்துச்சு. என் தம்பி தங்கச்சிலாம் அதில் இருக்க பொம்மை, அந்த வளையல் எல்லாமே கண்ணில் ஓடிட்டே இருந்துச்சு. எப்போடா வாங்கலாம் அப்படின்னு. கிளைமேட் வேறு சேஞ்ச் ஆகிட்டே இருந்துச்சு, மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. அப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால நான் குளிக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. சரின்னு குளிக்கலை. அப்புறம் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மா குளிக்கலை, இருமல் ஒத்துக்கிடாது அப்படின்னு சொல்லிட்டு தம்பியும் அப்பாவும் குளிக்கிறதா பிளானு. செகண்ட் ப்ரோவும். லாஸ்ட்டு பார்த்தா ஒரு 2 o'clock இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா அழுதுகிட்டே இருந்தா. என்னென்னு பார்த்தா பாப்பா பாத்ரூம் போயிட்டா. பாத்ரூம் போகிறதுக்கு பார்த்தா மேலே பாத்ரூமே இல்லை. சரின்னு கீழே குற்றால பஸ் ஸ்டாண்டில் போய் கழுவுறதுக்கு நாங்கள் நானும் அப்பாவும் போயிருக்கோம். அம்மா தம்பி எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரே மழை ஃப்ரெண்ட்ஸ், மழையில் மாட்டியாச்சு. கீழே நாங்கள் மாட்டிக்கிட்டோம், மேலே இவங்க மாட்டியாச்சு. கரெக்டாக அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் சரியான மழை. மழையை முடித்து மேலே வந்தால் பார்க் ஃபுல்லாக தொப்பு தொப்புன்னு இருக்குது, ஈரமாக. எல்லா பிளானும் டோட்டலாக க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே அருவிக்கு போகணும்னு நினச்சி அருவிக்கு போகலை, பர்ச்சேஸ் பண்ணலை, ஒன்றுமே செய்யலை, ஒரு பக்கமும் சுற்றி பார்க்கல, ஒன்றுமே செய்யலை. ஒரு வீடியோஸ் ஃபோட்டோஸ் ஒரே ஒரு ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம குற்றாலம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருப்பாங்க, அதில் மட்டும் ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துருக்கோம் பாக்ஸில். அடுத்து அவ்வளோதான். மழை பெஞ்சிருக்கிறதுனால நம்ம குட்டி பாப்பா வச்சுருக்கோம், மறுபடியும் மழை வந்துடக்கூடாது, கிளைமேட் வேறு சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு பாப்பாவுக்கு ஒரு 5 ரூபா ஃபோன் ஒன்றும், 5 ரூபா ஃபோன் இல்லை 50 ரூபா பாட்டு படிக்க ஃபோனு, ஒரு நாய்க்குட்டி, பாப்பாவுக்கும் தம்பிக்கும் கிச்சன் செட்டு விளாட்சமாக வாங்கிட்டு கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு அதுக்கப்புறம் வந்தாச்சு. அப்புறம் பைக்கில் அப்பா கூட நான் வந்துட்டு, அப்பா என்னை பைக்கிலே கூப்பிட்டு வந்தாங்க, அம்மா தம்பி எல்லாமே பஸ்ஸில் வந்தாங்க. வர வழியில் மக்காச்சோளம் வாங்கி கொடுத்தாங்க, நான் சாப்பிட்டுட்டே வந்தேன். குற்றாலம் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். குற்றாலம் போயிட்டு இப்படி குளிக்காமல் யாரெல்லாம் ஆசை நிறைவேறாமல் வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கிளைமேட் வேறு நல்லாயிருக்கு. ஃபேமிலியோட குவார்ட்டர்லி எக்ஸாம் லீவுக்கு போனீங்க அப்படின்னா நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். இடையில எடுத்த ஃபோட்டோஸ் மட்டும் இடையில முன்னாடி வைக்கவும் பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி போகிறது செமையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் போய் என்ஜாய் பண்ணுங்கள். பார்ட் 3 வீடியோ ஃபினிஷ். டாட்டா.